வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தொப்புள் கொடி உறவென்று நசுக்காதே, யாழில் மீனவர்கள் பாரிய போராட்டம். வட்டுவாகல் பாலத்தினூடாக அச்சத்துடன் பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகள். தையிட்டி மக்களை தவறாக வழிநடத்தும் அர்ச்சுனா எம்பி எழுந்துள்ள குற்றச்சாட்டு. இலங்கையின் 4 மாவட்டங்கள் அதி அபாயத்தில், பல பகுதிகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. அனர்த்த பேரழிவுகளால் இதுவரையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 640ஆக அதிகரிப்பு. கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட மதில் அகற்றி வெள்ள நீர் வெளியேற்றம். தமிழர் பகுதியில் அதிகாலையில் நேர்ந்த விபத்து, மாட்டுடன் மோதி குடை சாய்ந்த கெப்ரக வாகனம். இணையம் வழியாக பணம் மோசடி, வங்கிக் கணக்கில் சிக்கிய லட்சக்கணக்கான பணம். யாழில் 3 வயது குழந்தைக்கு மிளகாய் தூள் பூசி சித்திரவதை, தாய் தந்தை தப்பியோட்டம். லஞ்சம் கோரிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் கைது. கடலில் காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்பு, அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். உக்ரைனின் எரிபொருள் நிலையங்களை இலக்கு வைத்த ரஷ்யா. ஜப்பானில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை, அச்சத்தில் மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களின் சட்டவிரோத இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தி யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் இன்றைய தினம் போராட்டத்தில் இணைந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள கடல் தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் முன்பாக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். மீனவர்கள் இன்று காலை 9 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் காரணமாக பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதன்பொழுது மீனவர்கள் தொப்புள் கோரி உறவென்று நசுக்காதே என பதாதையை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீண்ட காலமாக இந்திய மீனவர்கள் இலங்கையின் குறிப்பாக வடக்கு கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைத்து இழுவை படகு மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வடக்கு மீனவ அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த போதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் காத்திரமான நடவடிக்கை எதையும் மேற்கொள்ளவில்லை என கடற்றொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் தமது கடல் வளங்கள் சூறையாடப்பட்டு வருவதாகவும் தமது வாழ்வாதாரம் முடக்கப்படுவதாகவும் தெரிவிக்கும் மீனவர்கள் தமக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று கோரி கடற்றொழிலாளர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான முறையில் உடைவுக்குள்ளாகும் வட்டுவாகல் பாலத்தினூடாக அச்சத்துடன் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் அவலநிலை உருவாகியுள்ளது. அண்மைய நாட்களில் பெய்த கனமழையால் நீர்மட்டம் உயர்வடைந்ததால் பரந்தன் புதுக்குடியிருப்பூடான முல்லைத்தீவு A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்து வருகிறது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. இதையடுத்து சில நாட்களுக்கு பின்னர் குறித்த வீதி புனரமைப்பு செய்யப்பட்டு போக்குவரத்துக்காக விடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த வட்டுவாகல் பாலத்தின் நடுப்பகுதியால் மீண்டும் சிறு உடைவு நேற்றைய தினம் ஏற்பட்டதை தொடர்ந்து மீண்டும் குறித்த வீதி தற்காலிகமாக புனரமைப்பு செய்யப்பட்டு போக்குவரத்து இடம்பெற்று வருகிறது. எனவே அடிக்கடி குறித்த பாலம் உடைவுக்கு உள்ளாவதால் பயணத்தில் ஈடுபடும் பயணிகள் அச்சத்துடன் செல்ல வேண்டிய நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தையிட்டி மக்களின் போராட்டத்தை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பாதிக்கிறார் என வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் ஏ. முரளிதரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதி 18 பேருக்கு சொந்தமான காணி. அந்த காணி குறித்தானவர்கள் வடபகுதியில் தற்போது இருக்கிறார்கள். யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு உள்ளிட்ட தையிட்டி காணிக்கு சொந்தமான 18 பேர் இலங்கையில் உறுதியுடன் இருக்கிறார்கள். தையிட்டி போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. அதில் எல்லோராலும் எல்லா நேரத்திலும் பங்கு பெற்ற முடியாது. குறிப்பிட்ட சிலர் போராட்டங்களில் பங்கு பெற்று வருகிறார்கள். தையிட்டி காணி மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு உறுதியாக உள்ளது. தையிட்டி காணிக்குரிய மக்களை நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கொழும்புக்கு அழைத்துச் சென்று காணிக்கான பௌத்த சாசன அமைச்சரை சந்தித்து பேசி மக்கள் தங்களுடைய விடயங்களை எடுத்துக் கூறி மக்களின் காணி மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்பதில் அமைச்சரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் அதற்கு பின்னர் இதுவரை காணி விடுவிக்கப்படவில்லை. அதன் பின்னர் tamil நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தையிட்டி அமைந்துள்ள காணிக்கு சொந்தமான குறிப்பிட்ட 4 பேரை விகாரைக்குள் அழைத்துச் சென்று அந்த விகாராதிபதியை சந்தித்த பின் காணியை பெற்றுக் கொடுப்பதாக கூறியுள்ளார். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் கௌசல்யாவுக்கும் ஒன்றை மட்டும் தெளிவாக குறிப்பிடுகிறேன். காணிக்கான 4 பேரை நீங்கள் அழைத்துச் சென்றதை நான் வரவேற்கிறேன். ஆனால் காணிக்கான உரிமையாளர்கள் இன்னும் 14 பேர் வெளியில் உள்ளனர். வெளியில் உள்ள அந்த 14 பேருக்கும் காணிக்கான உறுதி இருக்கிறது. ஏன் அவர்களை நீங்கள் விட்டு சென்று 4 பேரை மட்டும் அழைத்துச் சென்று விகாராதிபதியை சந்தித்தீர்கள்? காரணம் என்ன? தையிட்டி மக்களுடைய போராட்டத்தை அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பாவிப்பதாக அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய 4 மாவட்டங்களைச் சேர்ந்த 33 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்து நீடிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதால் இந்த சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவித்தார். மீகக்கிவுல மற்றும் டெமோதர ஆகிய பகுதிகளில் நேற்று மண் சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் இதுகுறித்து மக்கள் தொடர்ந்து அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த பகுதிகளில் நிலவுகின்ற ஆபத்து நிலையை கருத்தில் கொண்டு வானிலை முன்னறிவிப்புக்கு அமைக்க பதுளை, கேகாலை, குருநாகல், நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய 5 மாவட்டங்களின் 38 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அவதான எச்சரிக்கை அவ்வாறு செயற்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் ஊடாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 640ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 211 பேரை இதுவரை காணவில்லை. இன்று 12 மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் 4,73,138 குடும்பங்களைச் சேர்ந்த 16,37,960 பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி கண்டி மாவட்டத்தில் 234 பேர் உயிரிழந்தனர். நுவரெலியா மாவட்டத்தில் 89 பேர், பதுளை மாவட்டத்தில் 90 பேர், குருநாகல் மாவட்டத்தில் 61 பேர், கேகாலை மாவட்டத்தில் 32 பேர், புத்தளத்தில் 37 பேர், மாத்தளை மாவட்டத்தில் 28 பேர் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை 26,103 குடும்பங்களைச் சேர்ந்த 8,28,138 பேர் இன்னும் தற்காலிக தங்குமிடங்களில் தங்கியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. கிளிநொச்சி ஸ்கந்தபுரம் பிரதான வீதியை குறுக்கறுத்து செல்லும் கழிவு வாய்க்காலை மூடி சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட மதில் அகற்றப்பட்டு நீண்ட நாட்களாக தேங்கியிருந்த வெள்ள நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஸ்கந்தபுர பிரதான வீதியை குறுக்கறுத்து செல்லும் வீதியில் காணப்பட்ட கழிவு வாய்க்காலுக்கு குறுக்காக அனுமதியின்றி சட்டவிரோதமான முறையில் தனிநபர் ஒருவரால் மதில் அமைக்கப்பட்டது. இதனால் அண்மையில் பெய்த மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் ஸ்கந்தபுரம் பிரதான வீதியில் நீண்ட தூரத்துக்கு வெள்ள நீர் தேங்கி காணப்பட்டதோடு வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. அத்துடன் ஸ்கந்தபுரம் மேற்கு, ஸ்கந்தபுரம் கிழக்கு, மணியங்குளம், ஐயனார் குடியிருப்பு, விநாயகர் குடியிருப்பு உள்ளிட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டதோடு 2000க்கும் மேற்பட்ட மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு பகுதியில் இன்று அதிகாலை கோழிகளை ஏற்றி வந்த கப்ரக வாகனம் மாட்டுடன் மோதி குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. கோழிகளை ஏற்றிக்கொண்டு கல்முனை சாலை வழியே கல்முனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த குறித்த வாகனம் புதுக்குடியிருப்பு பகுதியூடாக பயணிக்கும் போது வீதியில் நின்ற மாட்டுடன் மோதி குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கிய மாடு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதோடு கோழிகளை ஏற்றி வந்த வாகனத்தில் பயணித்தோரும் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இணையம் வழியாக பண மோசடி செய்த சந்தேக நபர் ஒருவரை கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இணையம் வழியாக பணம் சம்பாதிக்க முடியும் என்று கூறி ஒரு கணக்கில் பணத்தை மோசடியாக வரவு வைத்ததாக சந்தேக நபருக்கு எதிராக கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணையை இதையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது ஒரு டெலிகிராம் குழுவில் பலரை இணைத்து ஏமாற்றி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டதாகவும் மோசடி செய்யப்பட்ட தொகையில் 5 லட்சத்தை சந்தேக நபர் தன்னுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பொன்னாலை 3 வயது குழந்தைக்கு காயத்தில் மிளகாய் தூள் பூசி சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தையின் தந்தை 2 திருமணமானவர். அவரின் இரண்டாவது மனைவியின் குழந்தைக்கு இவ்வாறு சித்திரவதை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தையின் தந்தையும் தாயும் தொடர்ச்சியாக கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு வந்துள்ளனர். இதனால் குழந்தையின் உடலில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. காயங்களின் மீது மிளகாய் தூளிட்டதாகவும் மிளகாயை உண்ண கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை சித்திரவதை செய்யப்படுகின்றமை தொடர்பில் சங்கானை பிரதேச செயலகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பிரதேச செயலக அதிகாரிகள் வட்டுக்கோட்டை போலீசாரின் கவனத்துக்கு இந்த விடயத்தை கொண்டு வந்தனர். அந்த வகையில் கிராம சேவகர் மற்றும் பிரதேச செயலக சிறுவர்கள் தொடர்பான உத்தியோகத்தர்கள் வீட்டுக்கு சென்ற நிலையில் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தையை மீட்பதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசாருடன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இணைந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரிய போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஆகியோர் லஞ்ச குற்றச்சாட்டின் பேரில் நேற்று காலை கைது செய்யப்பட்டனர். அத்தன கடவல பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய தியபெதம போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றும் 2 உத்தியோகத்தர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். முறைப்பாட்டாளர் தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் கடந்த 9ஆம் தேதி பயணித்துக் கொண்டிருந்த போது குறித்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் மோட்டார் சைக்கிளை நிறுத்தி சோதனையிட்டனர். இதன் பொழுது செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் வாகன வருமான உத்தரவு பத்திரமின்றி மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. எனினும் அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்காமல் முறைப்பாட்டாளரின் மோட்டார் சைக்கிளின் காப்புறுதி சான்றிதழ் மற்றும் காலாவதியான வாகன வருமான உத்தரவு பத்திரம் என்பவற்றை சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் தம்பசம் எடுத்துக் கொண்டனர். அந்த 2 ஆவணங்களையும் திருப்பி வழங்குவதற்காக 5000 ரூபாய் பணத்தை அவர்கள் லஞ்சமாக கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்துள்ளது. ஆனால் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுகிறது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் கிடைத்து வரும் கனமழை நாளை வரை நீடிக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியத்துறை தலைவரும் காலநிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இதனால் நாளை வரை கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு நிலச்சரிவு அனர்த்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவு நிகழ்வுகள் தொடர்பில் மக்கள் தொடர்ந்து அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் வளிமண்டலத்தில் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் குளிரான காலநிலை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
தெற்கு உக்ரைனின் ஒடேசா பகுதியில் எரிபொருள் நிலையங்களை குறிவைத்து ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைனின் துறைமுகங்களில் மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இதன்படி ரஷ்யாவின் தாக்குதலால் உக்ரைனின் 90,000 பேர் மின்சாரமின்றி தவித்து வருவதாக உக்ரைன் தரப்புகள் கூறியுள்ளன.
ஜப்பானின் அமோரி மாகாணத்தின் கிழக்கு கடற்கரையில் நில அதிர்வொன்று ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் இன்று காலை 11:44 மணிக்கு அமோரி மாகாணத்தின் கடற்கரையில் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. 6.7 மெக்னிடியூட் அளவிலான நில அதிர்வு ஏற்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் 1 மீட்டர் அதாவது 39 அங்குலம் உயரம் வரை அலைகள் எழும்பும் என ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை இரவு அதே பிராந்தியத்தில் 7.5 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று தாக்கிய நிலையில் மீண்டும் சில நாட்களில் அதிர்வு ஏற்பட்டிருப்பது ஜப்பான் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.